Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்முடைய பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களின் உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறதா கூறப்படுது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா மௌலானா மசூத் அசார் அப்படிங்கிற ஒரு நபர் பகிரங்கமா modi அவர்களுடைய உயிருக்கு மிரட்டல் விடுத்திருக்காரு. modi அவர்களை நாங்கள் கொன்றே தீர்வோம் அப்படின்னு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், அதாவது தீவிரவாத முகாம்களை நம்ம குறிவைத்து தாக்கணும் இல்லையா, அந்த தீவிரவாத அமைப்புகளை சேர்ந்த போராளிகள்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. அவங்க வந்து பயங்கரவாதிகள் தான். அந்த பயங்கரவாதிகள் உறுதி எடுத்திருக்காங்களாம். அந்த பயங்கரவாதிகள் modi அவர்களை எப்போது வேண்டுமானாலும் டார்கெட் செய்யலாம் அப்படின்னு கூறப்படுது. ஒருவேளை அவர்கள் பிரதமர் அவர்களை டார்கெட் செய்யும் பட்சத்துல அதை பாதுகாப்பதற்காக spg அப்படிங்கிற ஒரு அமைப்பே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பிரிவு குறித்து இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாலேயே உயர்ந்த பதவி அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? President of India. ஆனால் அப்படிப்பட்ட பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவே ஒருத்தரோட முடிவுக்காக காத்திருந்து அதுக்கப்புறமா தான் சைன் போடுவார் அப்படின்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு post P M, prime minister of India. பிரதமர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியவருக்கு ரொம்ப சக்தி அப்படிங்கிறது இருக்கும், நிறைய கடமைகள் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்திய மக்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறதும் பிரதமருடைய பாதுகாப்பும் ஒன்று. அப்படிப்பட்ட பிரதமர் சேஃபாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கண்ட்ரிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்படிப்பட்ட பிரதமருடைய பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு ஒன்று இருக்குது, spg. இந்த spg பற்றி நிறைய விஷயங்கள் பலருக்கு தெரியாமல் இருக்குது இன்றைக்கி. இந்த எஸ்பிஜினா என்ன, இந்த spg எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு, இதில் எவ்வளவு பேர் இருப்பாங்க, இதுக்காக பண்ணக்கூடிய செலவு அப்படிங்கிறது எவ்வளவு அப்படிங்கிறது குறித்த பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். spg அப்படின்னா special protection group. இதில் மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் பாதுகாப்புக்காக இருப்பாங்க. இதுக்காக வருஷத்துக்கு ஐநூறுலேருந்து ஐநூற்று ஐம்பது கோடி செலவு பண்ணப்படுது. இவ்வளவு செலவு பண்ணி டிஜிபி அல்லது ஏடிஜிபி அந்தஸ்து கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை இதுக்கு தலைவராக நியமிப்பாங்க. இவ்வளவு செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் பிரதமருக்கு அவ்வளவு செலவு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பதவி அப்படிப்பட்ட ஒரு பதவி அப்படிங்கிறதுனால நிச்சயமா அவசியமான ஒன்று இவ்வளவு செலவு பண்றது அப்படிங்கிறது. ஆரம்பத்திலேருந்தே special protection group தான் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்டெலிஜென்ஸ் பியூரோ அப்படிங்கிறவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும் பிரதமருக்கான பாதுகாப்பை கொடுத்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பிரதமராக இருந்த indira gandhi அவர்கள் செக்யூரிட்டி கார்டு ரெண்டு பேராலேயே சுட்டு கொலை செய்யப்பட்டாங்க. அப்போ மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒன்று இருந்தது. என்ன அப்படின்னா சரியான பாதுகாப்பு பிரதமருக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லா இடங்கள்ல இருந்தும் வந்தது. அப்போ பீர்பால் நாத் கமிட்டி அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா எஸ்பியு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் யூனிட் அப்படிங்கிறது மூலமா இதுக்கப்புறம் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த எஸ்பியு அமலுக்கு வருது. அப்போலேருந்து பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிக்கிறவங்க ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் யூனிட். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது தான் இந்த spg அப்படிங்கிற அந்த ஒரு அமைப்பு. இந்த எஸ்பிஜியில் எப்படி ஆட்கள் எடுப்பாங்க பயிற்சிக்கு அப்படின்னு கேட்டால், உடல் பலம் உள்ளவங்களை எடுப்பாங்க. எல்லா போலீஸ் ஏஜென்சியில இருந்துமே ஆள் எடுப்பாங்க. பெண்களும் கூட கலந்துக்கலாம். இந்த spg protection குரூப்பில் பெண்களும் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். ஆறு வருஷம் இதில் இருக்கக்கூடியவங்களுக்கான வேலை காலம் அப்படிங்கிறது. ஆறு வருஷத்துக்கு பிறகு வேறு ஆட்கள் மாறுவாங்க. இந்த special protection group எங்கெல்லாம் பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னா, பிரதமர் இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ், பிஎம் ரெசிடென்ஸு, ஃபங்க்ஷன்ஸில் ஒரு பிஎம் கலந்துக்கும் போது அந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய பிளேஸில் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ட்ராவல் பண்ணும்போது பிரதமர் எங்கெல்லாம் பயணம் செய்கிறாரோ அங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்படும். இந்தியாவில் பிரதமர் இருக்கும்போதும் அவருக்கான பாதுகாப்பு உண்டு. அப்ராடுக்கு அவர் போகும்போதும் அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படும். இந்த எஸ்பிஜியில் இருக்கக்கூடியவங்க அதை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே போயிட முடியாது. அதுக்கான பெர்மிஷன் அவங்களுக்கு கிடைச்சதுக்கு பிறகு தான் போக முடியும். ஒருவேளை ஏதாவது அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க தானா. இந்த எஸ்பிஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் உண்டு. என்னென்னா, எந்த ஒரு பப்ளிக் மீட்டிங்லேயும் எஸ்பிஜியில் இருக்கிறவங்க கலந்துக்கக்கூடாது. மதம் சார்ந்த நிகழ்வுகள், ரிலீஜியஸ் ஆர்கனைசேஷன்ஸ் எதுலேயும் அவங்க இருக்கக்கூடாது. இது மாதிரி பிரதமருக்கு அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க, இது மாதிரி ஸ்பெஷல் protection குரூப்பில் அவங்க இருக்காங்க, பிரதமருடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதும் யாருக்குமே தெரியக்கூடாது. பிரதமருடைய பாதுகாப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களையும் எஸ்பிஜியில் இருக்கிறவங்க ரகசியமாக வச்சுக்கணும். அப்படி அப்படி ரகசியமாக வச்சுக்கிறதுக்கு அவங்க தவறிட்டாலோ அதனாலேயும் இவங்க டிஸ்சார்ஜ் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக சொல்ல போனால் எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலையும் எஸ்பிஜியில் இருக்கிறவங்க மெம்பராக இருக்கக்கூடாது. நம்ம பார்த்துருப்போம், பிஎம் காரை விட்டு இறங்கி நடந்து போகும்போது மூணு பேர் ஒரு சூட்கேஸை வச்சுட்டு நடந்து போவாங்க முன்னாடி. அந்த மூணு பேருக்கு கமாண்டோஸ் அப்படின்னு பேர். அந்த சூட்கேஸில் என்ன இருக்கும் அப்படின்னா போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃப் அப்படிங்கிறது இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு ஆபத்து வருது அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அந்த போர்ட்டபிள் புல்லட் ப்ரூஃபை எடுத்து பிரதமர்கிட்ட கொடுப்பாங்க. உடனடியாக அதை பிரதமருக்கு அணிய வைப்பாங்க. பிரதமர் கூட சாதாரணமாக தான் நடந்து வருவார். ஆனால் அந்த மூணு கமாண்டோஸும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டிருப்பாங்க. எதுக்காக அந்த கூலிங் கிளாஸ் அப்படின்னா ஸ்டைலுக்கோ வேறு எதுக்கும் கிடையாது. அந்த கமாண்டோஸுடைய கவனத்தை திசை திருப்புறதுக்கு எங்கேருந்தாவது அவங்க கண்ணில் ஃப்ளாஷ் லைட் வரலாம். அப்படி ஃப்ளாஷ் லைட் அவங்க கண்ணில் படும்போது அந்த நேரத்தில் பிரதமருக்கு ஏதாவது ஆபத்து வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த கூலிங் கிளாஸ் எப்படி அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா எந்த ஃப்ளாஷ் லைட் பட்டாலுமே அவங்களுடைய கண்ணு கூசாத அளவுக்கு தான் அந்த கூலிங் கிளாஸை அமைச்சிருப்பாங்க. இந்த கமாண்டோஸ் போட்டிருக்கக்கூடிய அந்த கூலிங் கிளாஸை. பொதுவாக பிஎம்முக்கு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் பிஎஸ்ஓ அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு அமைப்பு ஒன்று இருக்குது. இந்த எஸ்பிஜிலேயே ஒரு பிரிவு உண்டு, க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் அப்படின்னு. இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க வேணா இருக்கலாம், யாரையுமே பிஎம்க்கு கிட்ட நெருங்க விடாதபடி பார்த்துக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஏன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சின்ன ஒரு இடைவெளியில் கூட ஒரு அச்சுறுத்தலோ ஒரு ஆபத்தோ பிரதமருக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பார்த்து கொள்வது தான் இந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப்புடைய வேலை. இருபத்தி ஏழு வாகனங்கள் போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு போகக்கூடிய வாகனத்துலேருந்து இருபத்தி ஏழு வாகனங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒரு பேர் உண்டு. இந்த இருபத்தி ஏழு வாகனங்களில் முதலாவதாக போகக்கூடிய வாகனம் என்ன அப்படின்னா வார்னிங் கார் அப்படின்னு அதுக்கு பேர். அதுக்கடுத்து போகக்கூடியது பைலட் கார், மூணாவது மீடியா கார், நாலாவது லீட் செக்யூரிட்டி வெஹிக்கிள், அஞ்சாவது சிஏவி கவுண்டர் அசால்ட் வெஹிக்கிள், ஆறாவது E C M electronic counter measure vehicle, ஏழாவது விவிஐபி வெஹிக்கிள், எட்டாவது எஸ்கார்ட் வெஹிக்கிள் ஒன், ஒன்பதாவது எஸ்கார்ட் வெஹிக்கிள் டூ, பத்தாவது விவிஐபி ஸ்பேர் வெஹிக்கிள், பதினொன்றாவது சிஏவி கார், பன்னெண்டாவது ஸ்டேட் கவர்னர்ஸ் கார், பதிமூணாவது சிஎம்ஸ் கார். இந்த பன்னெண்டு பதிமூணாவது இடங்கள்ல சிஎம் உடைய காரும் ஸ்டேட் கவர்னருடைய காரும் போகலாம். பதினாலாவதுலேருந்து இருபத்தி நாலாவது வரைக்கும் பிஎம் என்டூரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிஎம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், பிரைம் மினிஸ்டருக்கு உதவியாக இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய கார் எல்லாம் பதினாலாவதுலேருந்து இருபத்தி நாலாவது கார் வரைக்கும் போகும். இருபத்தி அஞ்சாவதாக போகக்கூடியது பிரேக் டவுன் வெஹிக்கிள். நடுவில் ஏதாவது ஒரு வண்டியில் ஏதாவது ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டாக பயன்படுத்தப்படுவதற்கு ஒரு வெஹிக்கிள், அதுதான் இருபத்தி அஞ்சாவதாக போகும். இருபத்தி ஆறாவதாக ஆம்புலன்ஸ் போகும். இருபத்தி ஏழாவதாக டெய்ல் கார் அப்படின்னு ஒன்று போகும். இந்த டெய்ல் காரில் பத்து spg கமாண்டோஸும் ஒரு டிஎஸ்பியும் இருப்பார். இந்த இருபத்தி ஏழு வாகனங்கள் தான் ஸ்பெஷல் protection குரூப்பில் பயன்படுத்தப்படக்கூடிய வாகனங்கள். நம்ம இந்திய நாட்டுக்கே ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பிரதமர் narendra modi அவர்கள். அப்படிப்பட்ட பிரதமருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அவருக்கான ஒரு சேஃப்டிக்காக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் spg அப்படின்னு சொல்லப்படக்கூடிய special protection group. இதில் எத்தனை பேர் இருக்காங்க, இதுக்கான செலவு என்ன, இதில் எத்தனை வெஹிக்கிள்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு இந்த spg குறித்த ஒரு விரிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். spg குறித்து தெரியாதவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸில், உங்களுடைய வட்டாரத்தில் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த பதிவை பகிருங்க. இதே மாதிரி வேறு எதை பற்றிலாம் நம்ம பேசலாம், நம்முடைய பிரதமர் குறித்தும் நம்முடைய இந்திய நாடு குறித்தும் வேறு பாதுகாப்பு பிரிவுகள் நிறையா இருக்குது. அது எல்லாத்தையும் பற்றியுமே நம்ம சேனலில் நிறையா பதிவுகள் வரும். அதில் எதை பற்றிலாம் குறிப்பிட்டு பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பற்றியும் நம்முடைய சேனலில் வீடியோ வரும். அதனால் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரேசர் பே மூலமாக உங்களுடைய டொனேஷனை கொடுக்கலாம். இது மாதிரி பல பதிவுகள் Pesu Tamizha Pesuல தொடர்ந்து வரும். நம்முடைய பதிவுகளை உடனுக்குடன் பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.